தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகம் வந்துள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், ஆளுநர் ரவி நேரில் வரவேற்பு. சென்னையில் இன்று நடைபெறும் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கிறார் குடியரசுத் தலைவர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது தமிழக அமைச்சரவைக் கூட்டம். அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல். இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் மீது காசாவிலிருந்து ஹமாஸ் நடத்திய ஏவுகணை தாக்குதல். எச்சரிக்கை சைரன் ஒலித்ததும் உயிருக்கு அஞ்சி ஓட்டம் பிடித்த மக்கள். பரபரப்பு காட்சிகளை நேரில் பதிவு செய்தது Thanthi TV. சென்னையில் ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய நபர் கைது, சிறையில் அடைப்பு. விரிவான விசாரணை தவிர்க்கப்பட்டுள்ளதாக காவல்துறை மீது ஆளுநர் மாளிகை குற்றச்சாட்டு. கைது செய்யப்பட்ட கருக்கா வினோத்தை ஏற்கனவே சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே கொண்டு வந்தது யார்? திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் தமிழக பாஜக மாறி மாறி குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் பாஜகவினர் அரசியல் பழிவாங்கும் நோக்கில் கைது செய்யப்படுகிறார்களா? ஆய்வு செய்ய பாஜக தலைவர் ஜே பி நட்டா அமைத்த உயர்மட்ட குழு இன்று தமிழகம் வருகை. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு இனிப்பு தொகுப்புகள் ஆவினில் அறிமுகம். இருநூற்றி ஐம்பது கிராம் மைசூர் பாகு, இருநூறு கிராம் மிக்சர், ஆவின் பிஸ்கெட் உள்ளிட்டவை அடங்கிய தொகுப்பு முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை. மெக்சிகோ நாட்டில் கடும் சூறாவளி தாக்கியதில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. உருகுலைந்த நகரம், ஆயிரக்கணக்கான கட்டடங்கள் பலத்த சேதம். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இருபத்தைந்தாவது போட்டியில் இலங்கை அணி வெற்றி. நடப்பு சாம்பியன் இங்கிலாந்தை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். சென்னை வந்துள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று நடைபெறும் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்கிறார். இதையொட்டி இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ள குடியரசுத் தலைவரை விமான நிலையத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின், ஆளுநர் ரவி உள்ளிட்டோர் வரவேற்றனர். இந்நிகழ்வில் அமைச்சர்கள், அதிகாரிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். ஆளுநர் மாளிகையில் தங்கிய குடியரசுத் தலைவர் இன்றைய பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பின்பு பகல் பனிரண்டு மணி அளவில் தனி விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டு செல்கிறார். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக அமைச்சரவைக் கூட்டம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் அமைச்சரவைக் கூட்டத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம், நீட் விலக்கு, அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள், ஆளுநர் விவகாரம் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் பல்வேறு தொழில் நிறுவனங்களுக்கு அனுமதி அளிப்பது குறித்தும் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் உச்சத்தில் இருக்கும் நிலையில் போர்க்களத்தில் இருந்து Thanthi TV நேரடி தகவல்களை வழங்கி வருகிறது. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரின் மீது காசாவிலிருந்து ராக்கெட் தாக்குதல் நடத்திய பரபரப்பு காட்சிகளை Thanthi TV பதிவு செய்துள்ளது. இதுகுறித்து அங்குள்ள சிறப்பு செய்தியாளர் ஹரிஹரன் கூறும் தகவல்களை இப்போது கேட்போம்.
டெல் அவீவ் நகரத்துல ஒரு நிகழ்வுக்கு வந்திருக்கோம். ஒரு போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல இங்க அலாரம் சைரன்ஸ் ஒலிக்குது. மக்கள் பாதுகாப்பு இடங்களை நோக்கி போறாங்க. நம்மளும் அவங்கள பின்தொடர்ந்து போவோம் வாங்க. சைரன்ஸ் காசாலேருந்து வரும்போது, ராக்கெட்ஸ் காசாலேருந்து வரும்போது சைரன்கள் இப்படிதான் ஒலிக்கும். மக்கள் பாதுகாப்பு இடங்களை நோக்கி போறாங்க. Let's also follow them. அங்க காட்டுறாங்க பாதுகாப்பு இடங்கள் எங்க இருக்கு அப்படின்னு. அது நமக்கு விளக்கப்படுது. மக்கள் பாதுகாப்பு இடங்களை நோக்கி காசாலேருந்து ராக்கெட்ஸ் டெல் அவீவ் நோக்கி வர, அதற்கான சைரன்ஸ் வர போறோம். கம்.
சென்னையில் ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட விவகாரத்தில் காவல்துறை பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கையின் விவரங்கள் வெளியாகியுள்ளன. காவல் நிலைய தலைமை காவலர் மோகன் என்பவர் ஆளுநர் மாளிகை பாதுகாப்பு பணியில் இருந்தபோது எதிர்புறம் உள்ள நடைபாதையில் இருந்து வந்த கருக்கா வினோத் இரண்டு பெட்ரோல் வெடிகுண்டை வீசியதாகவும் அதில் ஒரு குண்டு ஆளுநர் மாளிகை வாசல் முன்பும் மற்றொன்று வாசல் அருகேயும் விழுந்து பலத்த சத்தத்துடன் வெடித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோகன், காவலர் சில்வானு உட்பட மூன்று பேர் சேர்ந்து பிடிக்க முயன்றபோது பெட்ரோல் வெடிகுண்டை வீசி விடுவதாக மிரட்டிய நிலையில் வினோத்தை மடக்கி பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். வினோத் மீது தீ வைத்தல் உள்ளிட்ட ஐந்து பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் வெடிகுண்டு வீசப்பட்டதன் எதிரொலியாக அங்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஆளுநர் மாளிகையில் பெட்ரோல் வெடிகுண்டு வீசப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய கருக்கா வினோத்தை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்நிலையில் தாக்குதல் சம்பவம் குறித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் ராஜ்பவன் அளித்த புகாரை சென்னை காவல்துறை பதிவு செய்யவில்லை என்றும் இந்த சம்பவத்தை நீர்த்துப்போக செய்யும் வகையில் போலீசாரே தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்ததாகவும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்டவர் அவசரகதியில் கைது செய்யப்பட்டு நள்ளிரவில் நீதிபதியை எழுப்பி ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலமாக இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ளவர்களை அம்பலப்படுத்தக்கூடிய விரிவான விசாரணை தவிர்க்கப்பட்டுள்ளதாகவும் ஆளுநர் மாளிகை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆளுநர் மாளிகை சம்பவம் குறித்து திமுக தகவல் தொழில்நுட்ப அணி எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், கடந்த ஆண்டு கமலாலயம் மீது பெட்ரோல் குண்டுகளை வீசி கைதான கருக்கா வினோத்தை திருவாரூர் மாவட்ட பாஜக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் முத்தமிழ் செல்வகுமார் ஜாமீனில் எடுத்தார் என்றும் இதன் மூலம் பாஜகவின் தனக்குத்தானே வெடிகுண்டு திட்டம் அம்பலமாகியுள்ளது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆளுநர் மாளிகையில் பெட்ரோல் வெடிகுண்டு வீசிய கருக்கா வினோத்தை சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே கொண்டு வந்தது திமுக நிர்வாகிகள் இசக்கி பாண்டி, நிசோக் ஆகிய இருவர் என்று பாஜக தெரிவித்துள்ளது. பாஜக வழக்கறிஞர் என்று பரப்பப்படும் முத்தமிழ் செல்வன் தமிழக பாஜக பொறுப்பிலிருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே விலகிவிட்டார் என்றும் எக்ஸ் தள பதிவில் பாஜக தெரிவித்துள்ளது.
தமிழ்நாட்டில் பாஜகவினர் முறையான காரணங்களுக்காக கைது செய்யப்படுகிறார்களா அல்லது அரசியல் பழிவாங்கும் நோக்கில் கைது செய்யப்படுகிறார்களா என்பது குறித்து ஆய்வு செய்ய பாஜக தலைவர் ஜே பி நட்டா, முன்னாள் மத்திய அமைச்சர் சதானந்த கவுடா தலைமையில் நான்கு பேர் கொண்ட உயர்மட்ட குழுவை அமைத்திருந்தார். அந்த குழு இன்று தமிழகம் வருகிறது. முதலில் அண்ணாமலை வீட்டின் முன்பு அமைக்கப்பட்ட கொடிக்கம்ப விவகாரத்தில் கைதான பாஜகவினரை இந்த குழு சந்திக்கிறது. இதையடுத்து நாளை காலை பாஜக தலைவர் அண்ணாமலையுடன் ஆலோசனை நடத்துகின்றனர். தமிழ்நாடு முழுவதும் திமுக நிர்வாகிகளின் மீது நிலுவையில் உள்ள வழக்குகள் பற்றிய அறிக்கையை தலைமைச் செயலாளர் மற்றும் உள்துறை செயலாளரிடம் அந்த குழு வழங்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. திருவண்ணாமலை கிரிவலத்தை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், வரும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்னையிலிருந்தும் பிற நகரங்களிலிருந்தும் கூடுதலாக பயணிகள் பயணிப்பார்கள் என்பதால் கூடுதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கிரிவலத்தை முன்னிட்டு சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் பொதுத்துறை நிறுவன பணியாளர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான மிகை ஊதியம் மற்றும் கருணைத் தொகை வழங்க முதலமைச்சர் ஸ்டாலின் ஆணையிட்டுள்ளார். அதன்படி லாபம் ஈட்டியுள்ள பொதுத்துறை நிறுவன தொழிலாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நிறுவனங்களின் உபரி தொகையை கணக்கில் கொண்டு இருபது விழுக்காடு வரை மிகை ஊதியம் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்படவுள்ளது. தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம், அரசு போக்குவரத்து கழகங்களைச் சேர்ந்த தகுதியுடைய தொழிலாளர்களுக்கும் இருபது விழுக்காடு மிகை ஊதியம் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்பட உள்ளது. அதேபோல் நட்டத்தில் இயங்கி வரும் பொதுத்துறை நிறுவன தொழிலாளர்களுக்கு பத்து விழுக்காடு மிகை ஊதியம் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக இரண்டு லட்சத்து எண்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு தொழிலாளர்களுக்கு நானூற்றி இரண்டு கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சம் ரூபாய் மிகை ஊதியம் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்பட உள்ளது. விருதுநகரில் தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு வெள்ளி செங்கோல் பரிசாக வழங்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தேர்தல் வாக்குறுதியில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என வாக்குறுதி கொடுத்தது உண்மைதான் என்றும் அதற்காக முதலமைச்சரும் தானும் கடுமையாக உழைத்து வருவதாக தெரிவித்தார். கணவரிடமிருந்து போலீசார் தனது குழந்தையை மீட்டுத் தரவில்லை என்று கூறி சங்கரன் கோவிலில் சத்தியமாதவி என்ற பெண் தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அப்பெண் நகரின் முக்கிய சந்திப்பில் அமர்ந்து உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை மிரட்டல் விடுத்தார். தனது குழந்தையை கணவர் வைத்துக் கொண்டு பார்க்க அனுமதிப்பதில்லை எனவும் தன்னிடம் குழந்தையை ஒப்படைக்க வேண்டும் என்றும் கூறி சத்தியமாதவி போராட்டத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து அவரது கணவர் குழந்தையுடன் நேரில் வந்தார். இதையடுத்து அப்பெண்ணை போலீசார் சமாதானப்படுத்தி வாகனத்தில் ஏற்றி அழைத்து சென்றனர். கரூர் அருகே நடைபெற்ற வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருநூற்று ஒரு பேர் பங்கேற்று உலக சாதனை படைத்துள்ளனர். கரூர் அருகே உள்ள மின்னாம்பள்ளி வன்னியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி மற்றும் கொங்கு ஒயிலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாரம்பரிய உடையில் இரண்டாயிரத்தி இருநூற்று ஒரு பேர் பங்கேற்று புதிய உலக சாதனை படைத்துள்ளனர். உலக சாதனைக்கான சான்றிதழை டிஸ்கவர் வேர்ல்டு ரெக்கார்டு அமைப்பின் சார்பில் வழங்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் மாத்தூரைச் சேர்ந்த ஆதி என்பவர் தனது நண்பர் அஸ்வினுடன் மதுரையிலிருந்து இருசக்கர வாகனத்தில் வந்தபோது பூவந்தி அருகே எதிரில் வந்த அரசு பேருந்துடன் நேருக்கு நேர் மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் இரு இளைஞர்களும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். போலீசாரும் தீயணைப்புத் துறையினரும் இருவரின் உடலை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை மதுரவாயலில் உள்ள ஒரு பிரபல உணவகத்திற்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பூட்டு போட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரவாயல் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள அந்த உணவகத்தில் உணவு பாதுகாப்பு தர சான்றிதழை புதுப்பிக்குமாறு உணவு பாதுகாப்புத்துறை சார்பில் கடந்த ஓராண்டாக அறிவுறுத்தி வந்தனர். ஆனால் ஓராண்டாகியும் சான்றிதழை புதுப்பிக்க கடை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் அதிரடியாக கடைக்கு வந்த திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறையின் நியமன அலுவலர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் தலைமையிலான குழுவினர் உணவகத்தில் இருந்த ஊழியர்களை வெளியேற்றிவிட்டு பூட்டு போட்டனர். இச்சம்பவத்தால் அந்த உணவகத்துக்கு வந்த வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு இனிப்பு தொகுப்புகளை ஆவின் நிர்வாகம் அறிவித்துள்ளது. தள்ளுபடி விலையில் முன்னூறு ரூபாய் முதல் தொள்ளாயிரம் ரூபாய் வரை சிறப்பு இனிப்பு தொகுப்புக்கு விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மைசூர் பாகு இருநூற்று ஐம்பது கிராம், மிக்சர் இருநூறு கிராம், ஆவின் பிஸ்கெட் எண்பது கிராம், சாக்லேட் ஒன்று ஆகியவை அடங்கிய தொகுப்பு முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் விலைக்கு ஏற்ப ஒவ்வொரு தொகுப்பிலும் இனிப்பு வகைகள் இடம்பெற்றுள்ளன. தனுஷ்கோடி அருகே கடலோர காவல்படையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டபோது மீன்பிடி படகில் வந்த சில நபர்கள் படகில் இருந்த பொருட்களை கடலில் வீசியுள்ளனர். கடலோர காவல்படையினர் அதை பறிமுதல் செய்த நிலையில் நாற்பத்தைந்து கிலோ எடையுள்ள கடல் வெள்ளரி என கண்டறியப்பட்டது. இதையடுத்து படகில் வந்த ஐந்து பேரையும் கடலோர காவல்படையினர் கைது செய்தனர். சென்னையிலிருந்து மதுரை செல்ல வேண்டிய இரண்டு விமானங்கள் தாமதமாக புறப்பட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர். மீனம்பாக்கம் உள்நாட்டு விமான நிலையத்தில் இருந்து மாலை நான்கு ஐம்பத்தைந்து மணிக்கு மதுரைக்கு புறப்பட வேண்டிய விமானம் இரவு ஏழு மணி ஆகியும் புறப்படவில்லை. இதேபோல் சென்னையிலிருந்து மாலை ஆறு பத்து மணிக்கு மதுரைக்கு செல்ல வேண்டிய விமானம் இரவு எட்டு மணி ஆகியும் புறப்படவில்லை. இதனால் இரண்டு விமானங்களில் செல்ல வேண்டிய பயணிகள் விமான நிலையத்தில் தவித்துக் கொண்டிருந்தனர். பின்னர் இரவு எட்டு முப்பது மணிக்கு இரண்டு விமானங்களில் அவர்கள் மதுரைக்கு புறப்பட்டு சென்றனர். மகாராஷ்டிர மாநிலம் ஷீரடியில் உள்ள சாய்பாபா கோவிலில் பிரதமர் நரேந்திர மோடி பூஜை செய்து வழிபாடு செய்தார். பின்னர் சுகாதாரம், ரயில், சாலை, எண்ணெய் மற்றும் எரிவாயு துறைகளில் ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். முடிவடைந்த திட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணித்த பிரதமர் மோடி நிகழ்ச்சியில் பேசியபோது ஏழைகளின் நலன்தான் இரட்டை என்ஜின் கொண்ட தங்களது அரசின் தலையாய முன்னுரிமை என குறிப்பிட்டார். நாடு ஏழ்மையிலிருந்து விடுபட வேண்டும் என தெரிவித்த பிரதமர் மோடி, ஏழ்மையான குடும்பங்கள் வாய்ப்புகளை பெற்று முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்பதே உண்மையான சமூக நீதி என குறிப்பிட்டார். மெக்சிகோ நாட்டில் கடும் சூறாவளி தாக்கியதில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழந்தனர். அந்நாட்டின் அகாபுல்கோ உள்ளிட்ட பல நகரங்களை ஓரிஸ் சூறாவளி தாக்கியது. இதில் ஆயிரக்கணக்கான கட்டடங்கள், வீடுகள் பலத்த சேதமடைந்தன. ஏராளமான மரங்கள், மின் மற்றும் தொலைத்தொடர்பு கம்பங்கள் முறிந்து விழுந்தன. நகரமே உருகுலைந்து காணப்படுகிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சூறாவளியால் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.
சீனா தங்களது விண்வெளி நிலைய பணிகளுக்காக மேலும் மூன்று பேரை விண்ணுக்கு அனுப்பியது. அவர்கள் ஷென்சோ செவன்டீன் விண்கலம் மூலம் விண்ணுக்கு சென்றடைந்தனர். அவர்களை சீன விண்வெளி மையத்தில் தங்கியுள்ள மூன்று விண்வெளி வீரர்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். அங்குள்ள ஆறு பேரும் இணைந்து சீன விண்வெளி நிலைய பணிகளை ஒருங்கிணைந்து மேற்கொள்வார்கள் என்று அந்நாட்டு விண்வெளி ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இருபத்தைந்தாவது போட்டியில் நடப்பு சாம்பியன் இங்கிலாந்தை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இலங்கை அபார வெற்றி பெற்றது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து பேட்டிங்கை தேர்வு செய்தது. தொடக்க வீரர்கள் பெர்ஸ்டோ முப்பது ரன்களுக்கும் டேவிட் மலான் இருபத்தெட்டு ரன்களுக்கும் ஆட்டமிழந்தனர். முப்பத்து நான்காவது ஓவரில் நூற்று ஐம்பத்தி ஆறு ரன்களுக்கு இங்கிலாந்து ஆல் அவுட் ஆனது. பின்னர் விளையாடிய இலங்கை அணி இருபத்தாறாவது ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்புக்கு நூற்றி அறுபது ரன்கள் எடுத்து சுலபமாக வெற்றி பெற்றது. நடப்பு சாம்பியனான இங்கிலாந்து அணி நடப்பு தொடரில் இதுவரை நான்கு போட்டிகளில் தோற்று இருப்பதால் அரையிறுதி வாய்ப்பு கேள்விக்குறியாகியுள்ளது. இதனிடையே சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இன்று நடைபெறும் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் போட்டியில் தென்னாப்பிரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகம் வந்துள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், ஆளுநர் ரவி நேரில் வரவேற்பு. சென்னையில் இன்று நடைபெறும் இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தின் எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்கிறார் குடியரசுத் தலைவர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது தமிழக அமைச்சரவைக் கூட்டம். அரசு ஊழியர்களின் கோரிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக தகவல். இஸ்ரேலின் டெல் அவிவ் நகர் மீது காசாவிலிருந்து ஹமாஸ் நடத்திய ஏவுகணை தாக்குதல். எச்சரிக்கை சைரன் ஒலித்ததும் உயிருக்கு அஞ்சி ஓட்டம் பிடித்த மக்கள். பரபரப்பு காட்சிகளை நேரில் பதிவு செய்தது Thanthi TV. சென்னையில் ஆளுநர் மாளிகை முன்பு பெட்ரோல் குண்டு வீசிய நபர் கைது, சிறையில் அடைப்பு. விரிவான விசாரணை தவிர்க்கப்பட்டுள்ளதாக காவல்துறை மீது ஆளுநர் மாளிகை குற்றச்சாட்டு. கைது செய்யப்பட்ட கருக்கா வினோத்தை ஏற்கனவே சிறையில் இருந்து ஜாமீனில் வெளியே கொண்டு வந்தது யார்? திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் தமிழக பாஜக மாறி மாறி குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் பாஜகவினர் அரசியல் பழிவாங்கும் நோக்கில் கைது செய்யப்படுகிறார்களா? ஆய்வு செய்ய பாஜக தலைவர் ஜே பி நட்டா அமைத்த உயர்மட்ட குழு இன்று தமிழகம் வருகை. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு இனிப்பு தொகுப்புகள் ஆவினில் அறிமுகம். இருநூற்றி ஐம்பது கிராம் மைசூர் பாகு, இருநூறு கிராம் மிக்சர், ஆவின் பிஸ்கெட் உள்ளிட்டவை அடங்கிய தொகுப்பு முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை. மெக்சிகோ நாட்டில் கடும் சூறாவளி தாக்கியதில் இருபத்தி ஏழு பேர் உயிரிழப்பு. உருகுலைந்த நகரம், ஆயிரக்கணக்கான கட்டடங்கள் பலத்த சேதம். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் இருபத்தைந்தாவது போட்டியில் இலங்கை அணி வெற்றி. நடப்பு சாம்பியன் இங்கிலாந்தை எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.